இங்க பாரு, திரும்பவும் என்னை விட்டு போக மாட்டல்ல?
நாங்க போக மாட்டோம், இங்க தான் இருப்போம்.
நான் என் பேரன் தான் திரும்ப வரணும்னு நினைச்சேன், நீயும் வந்துட்ட. நாங்க போக மாட்டோம்னு வேற சொல்ற.
அது பாட்டி.
ஓ அப்படியா?
ஏ
நானும் என் வீட்லயே இருந்துடலாம் தான் நினைச்சேன். உங்க பேரன்தான் நான் இல்லாம இங்க வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. சரி, ஏதோ போனா போதுன்னு தான் நான் வந்தேன்.
ம், அப்படியாடா?
அது ஆமாம் பாட்டி. காவேரி இல்லாமல் நான் எப்படி தனியாக வருவேன்? என்ன காவேரி?
ம் ம்
ம்.
ம் ம்
ம் விஜய், நீ வந்ததுக்கு அப்புறம் தான் வீடு வீடாவே இருக்கு.
ஏய், இங்க வா.
என்னையா?
உன்ன இல்லாம பின்ன வேற யார கூப்பிடுறனா? வா
ம்
போ.
வா. நல்லபடியா எனக்கு பேத்தியோ பேரனோ பெத்துக்குடு, சரியா? எப்பவும் போல ஓடுறது குதிக்கிறது இந்த சாகசம்லாம் பண்ணக்கூடாது. ஆ, பொண்ணு மாதிரி அடக்க ஒடுக்கமா இருக்கணும், பொறுமையா உட்காரணும். ரொம்ப குனிஞ்சு நிமிர்ந்தெல்லாம் வேலை செய்ய வேண்டாம், ஜாக்கிரதையா இருக்கணும், புரியுதா?
சரிங்க பாட்டி.
எங்க வீட்டோட வாரிச பத்திரமா என் கையில பெத்து கொடுக்கணும்.
ம், பெத்து கொடுத்துட்டு நான் இங்க இருக்கலாமா இல்ல கிளம்பிடணுமா?
ஏய், ம் கொன்றுவேன் உன்னை. இனிமே இந்த வீட்டில் யாரும் இந்த பேச்சை பேசவே கூடாது. உன்னையும் சேர்த்துதாம்மா சொல்கிறேன்.
ம்
நீ சொல்றதெல்லாம் இருக்கட்டும்டா, ஆனா அந்த பசுபதி திரும்ப வந்துட மாட்டான்ல? அவனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்குடா. நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாலே அவனுக்கு ஆக மாட்டேங்குதே, உடனே கிளம்பி பிரச்சனை பண்ண வந்துடுறானே.
அது ஏன்னு தோ இவங்க தான் சொல்லணும். பசுபதி இவங்களோட சம்மந்தி தானே? உங்க சம்மந்தி பத்தி தான் கேக்குறாங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
ம் ம்
ம் பாயிண்ட்டை பிடிச்சிட்டா.
ம்.
கரெக்டாக தானே சித்தி கேட்குறா?
டேய் ஏண்டா?
உங்கள் சம்மந்தி தானே, சொல்லுங்க.
ஐயோ ஆமா, பெரிய சம்மந்தி. ஒரே புள்ளடா. அவன் வேலை செய்யாம ஊதாரியா திரிஞ்சப்ப கூட நான் இவ்வளவு அவனை நினைச்சு கவலைப்பட்டதே இல்ல. என்னைக்கு அவன் பசுபதி பொண்ண கல்யாணம் பண்ணானோ அன்னையில இருந்து அவன் படாத பாடு படுறான்.
சரி, நம்ம கூட தான் அவன் இல்ல, அந்த பொண்ணு கூட அவன் சந்தோஷமா வாழ்வான்னு பார்த்தா அதுவும் இல்ல. அந்த ராகினி எதுக்குதான் என் புள்ளைய கல்யாணம் பண்ணாலோ, அவகிட்ட மாட்டிக்கிட்டு என் புள்ள ரொம்ப அவஸ்தைப்படுறான்.
இதெல்லாம் நடக்கும்னு காவேரி அப்பவே சொன்னா. யாரு கேட்டா? உன் புருஷனும் சேர்ந்துட்டுல ஆடுனாரு.